லைவ் போடு அன்பு தமிழன். ஹரிசாண்டலா? ஹரிசாண்டல்லாம் போட்டானே, என்ன சொல்கிறீங்கன்னு தெரில ப்ரோ. ப்ரோ லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ப்ரோ, லைக் பண்ணுங்கள் சேனலுக்கு. நேற்று லைவுக்கு வந்தேன் பாவமாக. புரியலக்கா. நேற்று லைவுக்கு வந்தேன் பாவமாக பேரி. ஓ, பாவமாக பேசிக்கிட்டு இருந்தீங்களே, அப்படியா? சரி சரி. எப்போ நேற்று ஈவினிங்கா? ஆமாக்கா, நேற்று ஈவினிங் தான், ஈவினிங் தான் நினைக்கிறேன். நம்மளுடைய வாழ்க்கை வரலாறு சொல்லிக்கிட்டு இருந்தேன். என்ன பண்ண, எங்கே போனாலும் கேட்குறாங்க, கல்யாணம் கல்யாணம் ஆயிடுச்சா கல்யாணம் ஆயிடுச்சான்னு. அது நம்மளுக்கு டென்ஷன் ஆகுது. அதனால் ஒரு கல்யாணத்துக்குலாம் போகவே இல்லை. எங்கள் அம்மாவை போக சொல்லிட்டேன், நீ போம்மா, யார் வந்தாலும் இந்த வார்த்தை கேட்குறாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு. யாருமே வரலன்னு புதுசில் அப்படித்தான் நம்புமா, சரியாகிடும். ஆமாம், யாரும் வரலன்னா ஃபீல் பண்ணக்கூடாது. ஓகே ஓகேங்க்கா ஓகேங்க்கா okay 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 brother okay brother. Live போடுறப்போ ஹரிசாண்டல் ஆப்ஷனை யூஸ் பண்ணு அன்பு தமிழன். இது portable live. Okay bro okay bro. ஓ, எல்லாம் சில காலமே தங்கம். ஆமாங்க்கா ஆமாங்க்கா, எல்லாமே சில காலம்தான். என்ன பண்ண ப்ரோ, கொஞ்சம் லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணவே இல்லை. நீங்கள் லைக் பண்ணால் பதினாலு வந்திருக்கும். அண்ணா அதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணாதீங்க, நடக்கிறது நடக்கட்டும். ஆமாம் தம்பி, இனிமேல் இனிமேல் ஃபீல் பண்ண கூடாது தம்பி, நடக்கிறது நடக்கட்டும், பார்த்துக்கலாம் லைஃப்பை அப்படின்னு இனிமேல் வந்து இருக்க வேண்டியதேன். பேசுகிறவங்க நம்மளோட கஷ்டத்தை எடுத்துக்கிற மாட்டாங்க அன்புமா. ஆமாக்கா, உண்மைதான் உண்மைதான். எப்போவுமே நம்ம கஷ்டத்தை எடுக்க மாட்டாங்க, சிரிக்கதான் செய்வாங்க. வெயிட் பண்ண வெயிட் தங்கம் அன்புமா. ஓகேங்க்கா ஓகேங்க்கா, வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். நல்லா நல்ல நல்லது நடக்கும்னு பார்ப்போம். எப்போ நல்லது நடக்குதுன்னு பார்க்கலாம். அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம்.
நல்லது நடக்கும்போது நடக்கட்டும். அமுதா வணக்கம் அன்புமா. வணக்கம் வணக்கம், வாருங்கள் வாருங்கள், லைக் பண்ணுங்கோ. ப்ரோ சொல்லியிருக்கார். ஏன் ஏன் சொல்கிறேன்னா ஹரிசான் லைவில் டேட்டா கம்மியாக வச்சு சேட் பண்ணிக்கலாம், இதில் அப்படி வச்சுக்க முடியலை எங்களால், அதுக்குத்தான். ஓகே ப்ரோ, ஓகே ப்ரோ, அடுத்து நெக்ஸ்ட் அப்படி பண்ணிடலாம் ப்ரோ. அப்துல் கலாம் ஐயா இல்லை, அப்துல் கலாம் ஐயா வந்து கல்யாணம் பண்ணல, ஓகே. அவர் வந்து பொது வாழ்வியல் ஈடுபட்டார்ல, அதனால் பண்ணிக்கிறல. நான் தான் ஃபஸ்ட் லைக். ஆமாம் தம்பி, ஆமாம் தம்பி. அக்கா என்ன சின்ன பையன் தம்பி கிளம்ப டைம் ஆகுதோ? ஆ அப்படியா, சரி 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 சரி, பார்த்து கிளப்பிவிடுங்க. பையன் தானே, சீக்கிரம் கிளப்பிவிடும் தானே. ம், பொண்ணாக இருந்தால் ஓகே, தலை சீவணும், பொட்டு வைக்கணும், பூ வைக்கணும். பையன் கிளம்புறதுக்கே இது லேட் ஆகுதா? சரித்தேன். அன்புமா சில எல்லாமே சில காலம். ஓகேங்க்கா ஓகேங்க்கா, okay, thank you thank you thank you. உங்களுடைய எல்லா செல்லையும் வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றிங்கக்கா. சரிங்களா? அவன் வாழு தங்கம், மாமா வந்தால் அவ்வளோதான். அப்படியா? வெயிட் தங்கம் அன்புமா. ஓகேங்க்கா ஓகேங்க. பாருங்கள், சீக்கிரம் கிளப்பிடுங்க, அடித்து பிடிச்சி கிளப்பி விடுங்க அவனை. இன்னும் ஃபைவ் மினிட்ஸ் அன்புமா. ஓகேங்க்கா ஓகேங்க, பார்த்து பார்த்து. இந்த லைவில் டேட்டா டக்குன்னு போயிடுது. அன்பு தமிழ்.